நாள் முழுதும் உன்நாமாவளியை சொல்லிடுவோமே. நாள் முழுதும் உன்நாமாவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. நாள் முழுது முன்னாமாவளியை சொல்லி ஓமே. தாழ்தனிலே தஞ்சம் எமக்கு வழங்கிடுவாயே. தாழ்தனிலே தஞ்சம் எமக்கு வழங்கிடுவாயே. தரணி எங்கும் அறமுரசை முழங்கிடுவாயே. தரணி எங்கும் அறமுரசை முழங்கிடுவாயே. தரணி எங்கும் அறமுரசை முழங்கிடுவாயே. நாள் முழுதும் உன்னாமாவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. வாழ்வுதனை நீயும் மேம்படுத்திடுவாயே. வாழ்வுதனை நீயும் மேம்படுத்திடுவாயே. வஞ்சரின் மேல் சூலமதை தொடுத்திடுவாயே. வஞ்சரின் மேல் சூலமதை தொடுத்திடுவாயே. ஊழ்வினைகள் யாவினையும் தடுத்திடுவாயே. ஊழ்வினைகள் யாவினையும் தடுத்திடுவாயே. உத்தமர்க்கு உயர்ந்த நிலை கொடுத்திடுவாயே. உத்தமர்க்கு உயர்ந்த நிலை கொடுத்திடுவாயே. உத்தமர்க்கு உயர்ந்த நிலை கொடுத்திடுவாயே. நாள் முழுதும் உன்னாமாவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. நாள் முழுதும் உன்னாமாவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. தாழ்தனிலே தஞ்சம் எமக்கு வழங்குவாயம்மா. தாழ்தனிலே தஞ்சம் எமக்கு வழங்குவாயம்மா. தரணி எங்கும் அறமுரசை முழங்குவாயம்மா. தரணி எங்கும் அறமுரசை முழங்குவாயம்மா.
நாள் முழுதும் உன்னாமவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. வேள்வியினை உன் தலத்தில் மூட்டிடுவோமே. வேள்வியினை உன் தலத்தில் மூட்டிடுவோமே. வேற்றுமையை வெளியினிலே ஓட்டிடுவோமே. வேற்றுமையை வெளியினிலே ஓட்டிடுவோமே. பால் பழங்கள் தனை உனக்கு ஊட்டிடுவோமே. பால் பழங்கள் தனை உனக்கு ஊட்டிடுவோமே. உனக்கு பவளமுத்து மகுடத்தினை சூட்டிடுவோமே. பவளமுத்து மகுடத்தினை சூட்டிடுவோமே. நாள் முழுதும் உன்னாமவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. நாள் முழுதும் உன்னாமவளியை சொல்லிடுவோமே. நாயகி உன்னால் தீயதை வெட்டி தள்ளிடுவோமே. தாழ்தனிலே தஞ்சம் எமக்கு வழங்குவாயம்மா. தரணி எங்கும் மரமுரசை முழங்குவாயம்மா. தரணி எங்கும் மரமுரசை முழங்குவாயம்மா. தோல்வியினை நொடிப்பொழுதில் வெளியில் துரத்தி, தோல்வியினை நொடிப்பொழுதில் வெளியே துரத்தி, எங்கள் தொழிலை மென்மேலும் நீ செய்வாய் விருத்தி. எங்கள் தொழிலை நீ மென்மேலும் செய்வாய் விருத்தி. சால்புடை சே சக்தி செய்வாய் சாப நிவர்த்தி. சால்புடை நீ செய்திடுவாய் சாப நிவர்த்தி. சந்தோஷிப்பாய் எமது வாழ்வில் செல்வம் புகுத்தி. சந்தோஷிப்பாய் எமது வாழ்வில் செல்வம் புகுத்தி. செல்வம் புகுத்தி. நாள் முழுதும் உன்னாமாவளியை சொல்லிடுவோமே.